பல்லவன் சாலை, திருவிக்கா நகர் கால்பந்து விளையாட்டுத் திடல் மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஒரு நண்பரை தேடி வந்தேன். கிருஷ்ணமூர்த்தி என்பவர். அவர் தினமும் பார்ப்பேன். ஆனால் இன்று வரவில்லை, நேற்றும் வரவில்லை. அவருக்காகத்தான் காத்திருக்கிறேன். இன்று திருவிக்கா நகர் கே கே ஆர் கார்டன் அந்த விளையாட்டு மைதானத்தில் பார்க் தான் நாங்கள் பேசி பழகுவோம். அதற்காகத்தான் வந்தேன். இப்பொழுது போய் அந்த பேச்சில் க பேச்சரங்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கே காத்திருக்கிறேன். அவர் வருவாரா வரமாட்டாரா? வந்தால் நாளைக்கு அவருடன் சேர்ந்து பாரிமுனையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதா கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பது ஒரு திண்ணம் திட்டம். அது நடக்குமா நடக்காதா என்று தெரியவில்லை. அர்மேனியன் சர்ச் அவர் வருவதற்கான அறிகுறியே தெரியவில்லை. இனிமேலும் காத்திருக்க எனக்கு நேரம் இல்லை. ஆதலினால் என்னுடைய பயணத்தை இந்த அரங்கம் நோக்கி நகர்கிறேன். இது பல்லவன் சாலை. ஏனென்றால் ஆறரை மணிக்கு ஆறு முப்பதுக்கு அந்த கே கே ஆர் பார்க் எல்லாரும் ஒரு பத்து பேர் நாங்கள் கலந்து கொள்வோம். கலந்து கொண்டு அவர்கள் கருத்துக்களை சொல்வார்கள். அதில் நான் என்று ஒரு ப்ரிப்பரேஷனோடு வந்துள்ளேன். மலேசியா பற்றி, பினாங்கு பற்றி, கெடா பற்றி என்னுடைய அனுபவத்தை தொகுத்து வழங்குவதற்காகத்தான் அங்கே செல்கிறேன். அங்கே எல்லோரும் அவருடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். திருக்குறளை முன்மைப்படுத்தி முதன்மைப்படுத்தி அவர்கள் சொல்வார். மிக அருமையாக சொல்வார். அவர் நல்ல ஃபோட்டோகிராஃபர். எல்லோரும் வேலை பார்க்கிறவர்கள்தான். சிலர் ஓய்வு பெற்றவர்கள், என்னை போன்றவர்கள். வரதராஜன் என்பவர் வருவார், நன்றாக பேசுவார், சங்கீதம் தெரிந்தவர். அதுபோல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது கேட்கும் பொழுது நமக்கு இன்பமாக இருக்கும். காதில் தேன் வந்து பாயும் என்று சொல்வார்களே, அது போலத்தான் இருக்கும்.
ஆதலினால் நான் வாரா வாரம் திங்கட்கிழமை கலந்து கொள்வது வழக்கம். அதனால்தான் இந்த பயணம் அந்த பேச்சரங்கத்தில் கலந்து கொள்வதற்காக அப்படியே நடந்து போய்கொண்டே இருக்கிறேன். கிருஷ்ணமூர்த்தியை பார்க்க முடியவில்லை. நாளைக்கு அந்தோனியார் கோவில் போவதற்குன்னு எனக்கு தொலைபேசி எண்ணும் இல்லை. ஆனால் அவருடன் வேறு வீடியோ எடுத்துள்ளேன், ஆனால் நம்பர் இல்லை. தேடி பார்க்கலாம். முடிந்தால் அவருடன் சென்று வரலாம், இல்லை என்றால் கைவிட்டு விடலாம். பார்ப்போம். ஏனென்றால் அவர் நன்றாக இருந்தால் தவறமாட்டார். அவருக்கு எண்பத்தி மூன்று வயது கிருஷ்ணமூர்த்தி. அது போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவர். பார்க்கலாம் எப்படி என்று. இதை ஒரு காணொளியாக என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் செய்கிறேன். ஏனென்றால் சிலரது அனுபவம்தான் வாழ்க்கை பாடமாக அமைந்துள்ளது. எவ்வளவோ பயணம், பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை இந்த வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பலரை சந்திக்கிறோம், பலரை விலகிவிட்டோம், புதியதாக சிலரை சேர்த்து கொள்கிறோம், புதியதாக நாம் சேராமலும் தனித்தே இருக்கிறோம். எல்லாம் அவர்களுடைய நிலைப்பாடுதான். இதில் சரி தவறு என்று எல்லாம் இல்லை. எப்படி ஒரு ஒரு ரயில் பயணத்தில் பலரை சந்திக்கிறோம், அது ஒரு மணி நேரமா அல்லது பத்து மணி நேரமா என்று நமக்கு தெரியாது. நாம் போகும் இடம் எது என்று தெரியும், வருபவர்கள் எங்கே இறங்கப் போகிறார்கள் என்பதும் தெரியாது. அதுவும் ஒரு வாழ்க்கை பயணம்தான். நான் சிறுவயதில் அப்படி பயணிக்கும் பொழுது ரயிலில் பேச மாட்டேன், சும்மாவே இருப்பேன். ஆனால் தற்பொழுது எல்லாம் என் நிலைமை மாறிவிட்டது. பேசுவேன், பேசிக்கொண்டே இருப்பேன். அவர்களுடைய நல்ல அனுபவங்களையும் கசப்பான அனுபவங்களையும் தான் நம்மை செம்மைப்படுத்துவது. நம்மை அறிந்து கொள்ள பல விஷயங்கள் அது ஏதுவாக இருக்கிறது. திருக்குறளுக்கு மிஞ்சிய ஒரு நூல் இருக்கிறதா என்றால் எதுவுமே இல்லை. நற்றிணை, குறுந்தொகை, பயிற்றுப்பத்து, பரிபாடல் என்றெல்லாம் பல இருக்கிறது. இருந்தாலும் திருக்குறளுக்கு ஒரு சமமான ஒரு நூல் இருக்கிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வார்கள். ஆதலினால் நாம் அன்றாடம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம்.
ஏதோ ஒவ்வொரு வினாடியுமே நாம் கடந்து செல்லும் பொழுது ஏதோ ஒரு கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கை நமக்கு அடுத்த நிலைக்கு நம்மை எடுத்துச் செல்லும் என்பதில் திண்ணமான எண்ணம் என்னிடம் இருக்கும். எனவே நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், எதையாவது கற்றுக்கொள்ளுங்கள், பேசுங்கள். உங்கள் மௌனமாக இருக்காதீர்கள். மௌனத்தை கடைபிடிக்க வேண்டிய நேரம் அது தனியாக இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு சிந்தனை வந்தால் அங்கே அமைதிதான் நிலவும். அந்த அமைதியை நீங்கள் சீர்குலைக்க வேண்டாம். ஆனால் மற்றவர்களுடன் நீங்கள் பேசி பழகும் பொழுது மனமிட்டு பேசினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோகம், கவலை எல்லாம் மறைந்து போய்விடும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்வார்கள். அது உண்மைதான். அதில் எனக்கு நல்ல நம்பிக்கை உண்டு. ஆதலினால்தான் இது போன்ற அரங்கத்தில் கலந்து கொண்டு பேசுகிறேன். அவருடைய மற்றவர்களுடைய கருத்துக்களையும் என்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. வாழ்க்கைக்கு என்ன? உண்கிறோம், வேலை பார்க்கிறோம், உறங்குகிறோம், வாழ்க்கை முடிந்து விடுகிறது. அது ஒரு குறுகிய பயணம்தான். இருநூறு வருடங்கள் வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. பிறந்தத நாளுக்கு நாளை கூட சிலர் அப்படி இருக்கிறார்கள். பிறந்த உடனே இறந்த குழந்தையும் இருக்கிறது. இன்று ஒருவரை சந்தித்தேன். அவருக்கு பிரபாகரன் என்று பெயர். அவரை அந்த ஒரு ஆலயத்தில் பார்த்தேன். அவர் மன அழுத்தத்தில் இருக்கிறார். சிறுவயதிலிருந்தே அவருக்கு பேச தெரியாது. அவருக்கு என்னால் அவருக்கு ஒரு உபதேசம் மனதாலே செய்தேன். அதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. இரண்டு கைகளையும் எடுத்துக்கொண்டு நெற்றியில் ஒரு விரலை வைத்தேன். என்னுடைய அந்த காந்த சக்தியானது அவர் உள்ளே சென்று அது பரவும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அது தொடு உணர்ச்சியினால் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் தான். அது உண்டாகும் என்பது எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை உண்டு. அந்த வகையில்தான் இன்று காலை நான் அப்படி செய்தேன். பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலுமே புதிய நாளாகத்தான் இருக்கிறது. எனவே நாம் எல்லோரையும் சந்திப்போம், பேசுவோம், பழகுவோம், கலந்து கொள்வோம் என்று சொல்லி இந்த உரையை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இப்பொழுது திங்கட்கிழமை இரவு ஆறு முப்பது.